Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் ஒரு வார்த்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று அவர்களோட சொன்னேன். அப்பொழுது எனக்கு கூலியாக முப்பது வெள்ளிக்காசை அவர்கள் நிறுத்தார்கள் என்று அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடு மரணத்திலே அவரை காட்டி கொடுக்க யூதாஸ் காரியோத்து பேசிக்கொண்ட நிர்ணயித்த பேரம் பேசிக்கொண்ட தொகை முப்பது வெள்ளிக்காசு. இதை குறித்து சகரியாவுக்கு வெளிப்படுத்தின காரியத்தை தான் சகரியா தீர்க்கதரிசியில பார்க்கிறோம். அந்த இடத்துல நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு இதுவே அப்படின்னு கர்த்தர் சொல்லுவது போல எழுதப்பட்டிருக்குது. இன்றைக்கு கூட நிறைய ஒரு ஊழியத்துல நமக்கு ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம்னா நம்ம குறைவா மதிப்பிடப்படுறதும், ஊழியர்களாலேயே நாம் தவறாக மதிப்பிடப்படுறதும், பல விஷயங்களை நம்மளை ரொம்ப கீழ்த்தரமா மதிப்பிடப்படுறதும் தான் ஒரு பெரிய பெரிய பெயின்ஃபுல்லான விஷயம். ஸோ இவங்க இதுக்கு தான் லாயக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நம்மை காயப்படுத்தும்படியா இருக்கும். யாரும் பயப்பட வேண்டாம், அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். கர்த்தர் ஒரு ஸ்தானத்துல உங்களை வைத்திருக்கும் போது ஏற்ற நேரம் வரும்போது அந்த காரியத்தை எல்லாரும் அந்த அபிஷேகத்தை புரிந்து கொள்ளும்படியாக தேவன் உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். ஸோ சிலருடைய கண்கள்ல புரையோட்டம் இருக்குது. அந்த கண் புரை ஏற்பட்டா மங்கலா தெரியும், சில விஷயங்கள் தெள்ள தெளிவா தெரியாது. இவங்க கண் பார்வை, இது உங்களோட தப்பு இல்லை, உங்களை காண்கிறவருடைய குறைபாடு. அந்த கண் புரையை நீக்கிட்டா கண் தெளிவா தெரியும். ஒரு சின்ன ஆப்ரேஷன் தேவை அப்படின்னு டாக்டர்ஸ் கண் டாக்டர்ஸ் சொல்லுவாங்க பாருங்க. அதே போல சிலருக்கு கண்கள்ல குறைபாடு, ஒருவரை பார்க்கும்போது மேலோட்டமா பார்ப்பது. ஒரு டின்ல ஹார்லிக்ஸோ பூஸ்டோ இருக்குது, அதுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. இது வெறும் தகர டின் தானே, ஒரு சாதாரண பிளாஸ்டிக் ஜார் தானே, இதுக்கு இவ்வளோ ரேட்டா? ரேட் அந்த ஜாருக்கல்ல, அந்த உள்ள இருக்கிற ப்ராடக்ட்டுக்கு, உள்ள இருக்கிற பொருளுக்கு தகுந்த ஒர்த்து தான் அதோடைய விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற அநேக மக்கள் தேவ பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் கூட அந்த வெளியில இருக்கிற அந்த டப்பாவை தான் என்ன செய்றாங்க, பார்க்கறாங்க. உள்ள இருக்கிறத என்ன செய்யறதில்ல, யாரும் பார்ப்பதில்லை. நிறைய சமயத்துல நாம் தவறாக புரிந்து கொள்ளப்படும்படியான சில சூழ்நிலைகள் அமைந்துவிடும். ஒரு சமயம் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருந்த மன நெருக்கடியில வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்குள்ள இருந்தேன். அந்த சமயம் ஆண்டவர் மேல விசுவாசிப்பதை விட்டுவிட்டு பல காரியங்கள்ல நான் நம்பிக்கை வச்சேன். அது எவ்வளோ பெரிய ஆபத்தை இத்தனை நாட்களா எனக்கு தேடி கொடுத்துச்சுன்னு என் ஆவியில உணர முடியுது. அதை நான் என்றைக்கோ உணர்ந்து சரி செய்து கொண்டு என் ஊழிய ஓட்டத்தை ஓட ஆரம்பித்து விட்டேன். இன்றைக்கும் அதை குறித்து பேசிக்கொண்டு அதை பற்றியே நம்மளை கணித்து கொண்டு நமக்கென்று ஒரு நிர்ணயம் பண்ணி கொண்டிருக்கிற நிறைய பேரை பார்க்க முடியுது. அது நமக்கு தேவையில்லாத ஒன்று.
தராசிலே வைக்கப்படும் பொழுது மனிதர்கள் எல்லாருமே மாயையானவர்கள். நம்மை குறித்து ஜட்ஜ் பண்ண, நம்மை குறித்து எஸ்டிமேட் போடுறதுக்கு யாருக்குமே ஒரு காரியம் கர்த்தர் கொடுக்கல. உங்களுடைய தகுதி என்ன, என்னுடைய தகுதி என்ன, உங்களுடைய காரியம் என்ன, உங்களுடைய அழைப்பு என்ன, உங்களுடைய அபிஷேகம் என்ன, நீங்க எத்தன்மையுடையவர் என்பதை நிர்ணயிப்பது கர்த்தர். ஸோ யாருமே நம்மை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல் நம் மூலமாய் செயல்படுகிற விஷயங்களை பார்த்து குறைவாய் மதிப்பிடவே முடியாது. யோசேப்பை ஒரு கட்டத்திலே அவனுடைய சகோதரன்மார் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. ஒரு காலம் வந்தது, அந்த யோசேப்பு பல தேசங்களுக்கு உணவளிக்கக்கூடியவனாக அவனுடைய எண்ணங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் அநேகருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி தேவன் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தார். எந்த இருபது காசு வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்களோ அதே சகோதரர்கள் வந்து அவனை பணிந்து கொள்ளும்படி கர்த்தர் ஒரு நாளை ஏற்படுத்தி வைத்திருந்தார். உங்களை குறித்து குறைவாக பேசுகிறவர்கள், குறைவாக மதிப்பிடுகிறவர்கள் ஒரு கட்டம் வரும்போது உங்களை அண்ணாந்து பார்க்கும்படி நீங்கள் உயரத்திலே தேவன் அழைத்த அழைப்பிலே வைக்கப்படும் பொழுது என்ன செஞ்சுக்குவாங்க, யோசேப்பின் சகோதரர் போல பேச்சு இல்லாம நின்று போவாங்க. நம்ம மனிதருடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கோங்கிறத பெருசா நாம நினைக்கவே கூடாது. தேவனுடைய பார்வையில நம்ம விலையேற பெற்றவர்கள், நம்முடைய அழைப்பு விலையேற பெற்றது, நம்ம ஸ்பெஷல் பீப்புள் அப்படிங்கிற எந்த ஒரு காரியத்திலையும் நமக்கு நாமே நம்மை குறைவாக எஸ்டிமேட் போடக்கூடாது, நம்மை நாமே தரம் தாழ்த்தி கொள்ளவே கூடாது. ஸோ பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தின் இரட்சகர். அவர் அவருக்கே முப்பது வெள்ளிக்காசு இந்த உலகம் நிர்ணயிச்சிருக்குது. பாருங்க, அவருடைய ஜனங்களே அவரை இரட்சகரா கடைசி வரைக்கும் புரிந்து கொள்ளல. அவ்வளோ பெரிய கடவுள் அவர் பூமிக்கு வந்து பல அதிசயங்களை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார். அவர்களோடு அவர்களா வாழ்ந்தபடினால அவரை குறைவாதான் மதிப்பிட்டாங்க. இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா, தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் என்ன இடத்துல இருந்து வந்தான்னு நமக்கு தெரியும் அல்லவா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அவருக்கே அவ்வளோ ஒரு காரியம்னா நம்மளை சும்மா விட்டுருவாங்களா, நம்மளை சும்மா விட்டுருவாங்களா? சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி நான் வேதனைப்படுற ஒரு விஷயம், பேசும்போது ரெண்டு வார்த்தை பேசிட்டு மூணாவது வார்த்தைக்கு தவறான வார்த்தைக்கு போவாங்க. அவர் அவர் ஊழியக்காரங்க அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல நம்ம இருக்கும்போது இவங்க எதை வச்சு, யாருடைய கமெண்ட்ஸ் வச்சு, யாருடைய பேச்சை வச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னு தெரியல. அதுக்குன்னு சிலர் அபிஷேகம் பண்ணப்பட்டு அலையிறாங்க, அதை நம்ம பேசல. ஸோ அவங்க எல்லாருமே ஒரு நாள்ல வெட்கப்படும்படியா தேவன் நம் மூலமா என்னென்ன காரியங்களை நிறைவேற்ற போகிறாரோ அதன் மேலேயே நம்ம கவனத்தை வைக்கணும். பாருங்க, எலிசா கூட இருந்த கேயாசிக்கு ஒண்ணுமே தெரியல. தண்டுகள் வந்து எலிசாவை சுற்றி வட்டம் அடிச்சிட்டு இருக்கிறத மட்டும்தான் பார்க்கறான். ஸோ இன்னைக்கு உலகத்தாருடைய கண்களுக்கு அதுதான் தெரியும். மாம்சத்துல என்ன இவங்க, மாம்சத்துல எப்படி இருக்கிறாங்க, இப்படிதான் பாக்குறாங்க. இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இவங்களுடைய ஊழிய அழைப்பு என்ன, எத்தனை ஆண்டு கால ஊழியம் செய்தாங்க, என்னென்ன இவங்க வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய யுத்தங்களை சந்திச்சு வந்திருக்காங்க, இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து யாருமே ஒரு அளவுகோல் அளவிடுதல் கிடையாது.
ஸோ வந்து இன்றைக்கு உங்களுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்குறாங்க. எலிசா வந்து அந்த இடத்துல இருந்த பொழுது அங்கே சீரியரின் தண்டுகள் சுத்திக்கிட்டு இருக்குது. கேயாசி பார்த்து, எஜமானே இப்படிலாம் வந்துட்டாங்களே. அப்போ அந்த இடத்துல எலிசா சொன்னாரு, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொன்னார். நாமும் கூட நம்மை குறைவாய் மதிப்பிட்டு தனியா இருக்கிறாங்க, இவங்களுக்கு யாருமே இல்லை இப்படிலாம் மாம்சத்துல நினைச்சுக்கிறாங்க. நம்மளை சுற்றி ஒரு படம் இருக்குன்னு அவங்களுக்கு என்ன செய்யல தெரியல. அங்கு எலிசா வந்து ஜெபித்த உடனே கேயாசுடைய கண்களை கர்த்தர் திறந்தார். அவன் பார்க்கிற பொழுது எலிசாவை சுற்றிலும் அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் சுற்றி கொண்டிருந்தது. அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை சுற்றி பரலோகம் ஒரு பாதுகாப்பு வைத்திருக்கிறது. இது கண்ணு தெரியலன்னா அவங்க கண்ணுலதான் கோளாறே ஒழிய நம்மிடத்துல எந்த குறைபாடும் இல்லை. அவங்க குறைவா மதிப்பிடுறாங்கன்னு சொல்லி நம்ம சஞ்சலப்பட வேண்டாம். நம்முடைய ஆண்டவருக்கே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொடுத்தார்களே, அப்படிப்பட்ட ஒரு மனவேதனையை கொடுத்தாங்களே, நம்மளை இந்த உலகம் சும்மா விட்டுடுமா? நம்மையும் குறைவாதான் மதிப்பிடுவாங்க, குறைவாதான் மதிப்பிடுவாங்க, குறைவாதான் பார்ப்பாங்க. இவ அப்படிப்பட்டவ தானே, இப்படிப்பட்டவ தானே, ஆயிரத்தி எட்டு காரியங்களை நம்மை குறித்து பேசுவாங்க. அவங்களுடைய பாதை என்ன, அவங்க கடந்து வந்த வழி என்ன, என்ன சூழ்நிலை, அது என்ன காரியம் என்று எதையுமே தெரிந்து கொள்ளாம இவங்க இஷ்டத்துக்கு ஒரு கற்பனையில, இவங்க ஒரு இமேஜினேஷன்ல ஒரு காரியத்தை வச்சுக்கிட்டு அதை நம்ம மேல செலுத்தும்படி வருவாங்க. நம்ம வந்து நம்ம கான்பிடென்ட்டை விட்டுறக்கூடாது. அல்லேலூயா. பாருங்க, நம்ம எவ்வளோ தேவனுக்குள்ளாக எவ்வளோ கிரைய செலுத்தியிருக்கோம்னு நமக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும். ஸோ இந்த விஷயங்கள் பாருங்க, எல்லா எல்லா இடத்துலையும் ஒரு கணிப்பு இருக்கு. பெண்ணுன்னா இப்படித்தான் அவ, இந்த மாதிரி பலவீனமா இருக்கும், என்னால பலவீனமாவே இருந்துருவாங்களா? ஒரு காலகட்டம் ஒரு கண்ணீரின் பாதையில கடந்து வரும்போது ஒரு சில காரியங்கள் நம்மையும் அறியாம சிலரை நம்பி இருப்போம், ஏமாற்றப்பட்டிருப்போம். ஸோ ஏமாந்தது தப்பு இல்லைங்க, ஏமாத்தினவங்க தான் தப்பானவங்க. ஏமாத்தினவங்களை விட்டுட்டு ஏமாந்தவங்க மேல இன்னும் இந்த உலகம் குறை சொல்லி கொண்டு குற்றம் சொல்லிக்கொண்டு தப்பான பார்வையும் தப்பான கணிப்பை வீசிட்டு இருந்தா அது நம்முடைய குற்றமே கிடையாது, அது பார்க்கிறவங்களுடைய குற்றம். ஸோ எந்த இடத்துலையுமே நம்ம தடுமாற வேண்டாம். நம்ம அழைப்புல உறுதியா இருப்போம், நம்முடைய அபிஷேகத்துல உறுதியா இருப்போம். உண்மையான மனிதர்களுக்கு, உண்மையான நேர்மையான மனிதர்களுக்கு நம்மை பற்றி விளக்கம் கொடுக்காமலே தெரியும், விளக்கம் கொடுக்காமலே தெரியும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் பெரிய சல்யூட் பண்றேன். அவங்கள ஜீவன் உள்ள வரைக்கும் அவங்கள விட்டு நான் விலகிறதா எந்த ஐடியாவும் இல்லை. உண்மையான நபர்களுக்கு நம்மை பற்றி நல்லா தெரியும். ஒரு கட்டத்துல ஒரு நபருக்கு எவ்வளவு உதவிகள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ உதவிகள் பாருங்க, அவ்வளோ காரியங்கள் பிசிக்கலா நிறைய காரியங்கள் செய்து கொடுத்தேன். ஆனா அந்த நபருடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா போயிட்டே இருந்தப்ப அவங்க நினைக்கிறதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்க முடியாது.
ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்கள விட்டு வெளியேறும்போது பலவிதமான விமர்சனங்களை வெளியில வச்சாங்க. நான் எந்த காரியத்திலையும் அலட்டிக்கவே இல்லை. ஏன்னா என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. நான் கடந்து வருகிற பாதை அவர் அறிவார், நான் போகும் பாதையை அவர் அறிவார். ஸோ வேற யாருக்கு நம்ம பதில் சொல்லி நம்மளை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரு ப்ரூஃப் பண்ணி போயிட்டே இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏற்ற காலம் வரும்போது கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். அன்றைக்கு உலகமே பார்க்கும் நம்மளுடைய அழைப்பு என்ன, நம்முடைய அபிஷேகம் என்ன, கர்த்தர் நம்மோடு எப்படி பயணித்திருக்கிறார், எப்படி கொண்டு வந்திருக்கிறார், என்ன காரியம் என்று அன்றைக்கு எல்லாரும் விளங்கி கொள்வாங்க. ஸோ அற்பமா பார்க்கப்படுறீங்களா? சார் பாருங்க, உடனே நம்ம என்ன ஊழியம் செய்யறோன்னே தெரியாது, உடனே நமக்கு வந்து யாருக்காவது வாலா இருக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. நமக்கு தலைமையான அபிஷேகம், அது பத்து பேரா இருக்கட்டும், இருபது பேரா இருக்கட்டும், ஐம்பது பேரா இருக்கட்டும், ஒரு குழுவை, ஒரு குரூப்பை, ஒரு கூட்டத்தை நடத்தி செல்ல நம்ம அழைக்கப்பட்டிருப்போம்னா தலைமைன்ற ஸ்தானத்தை விட்டு நம்ம இறங்கி போக வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்க, அந்த இடத்துல நம்ம இறங்கி போவோம். அப்படி நிறைய டைம் நானே இறங்கி போனப்போ கூட கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பெரிய பிரேக் போட்டு என்னை அப்படி தனியாக அழைச்சிட்டு வந்ததை தேவ சித்தம் இல்லைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பா நமக்கான அழைப்பு, நமக்கான அபிஷேகம் ஒரு நாளிலே ஒப்புக்கொள்ளப்படும். உண்மையானவங்களுக்கு அது வெளியரங்கமாக்கப்படும். தேவையற்ற மக்களுக்கு நம்மை நாமே போய் நிரூபிச்சுக்கிட்டு குட்டிக்கரணம் அடிச்சுலாம் நம்ம காட்டிக்கிட்டு அலைய வேண்டும்னு தேவையே இல்லை. ஸோ நம்முடைய மதிப்பை நம்ம உணர்ந்து கொள்வோம். நமக்கான அழைப்பு எதில் உறுதியா இருப்போம். கர்த்தர் காண்பிப்பார். கேயாசியுடைய கண்களை திறந்து எலிசாவை சுற்றிலும் அங்கு அக்னி ரதமும் குதிரைகளும் சுற்றி கொண்டிருந்ததை ஒரு கேயாசி கண்டது போல அத்தனை ஜனங்களும் நம்மை பார்த்து நம்மை சுற்றி பரலோகத்தின் சேனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார் இவங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வரும். ஸோ காத்திருப்போம், சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.